Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல anu ஆபீஸுக்கு raghav ஆகாஷுக்கும் சாப்பாடு எடுத்துக்கிட்டு போறாங்க. அங்க நம்ம லாவண்யா வந்து நிக்கிறாங்க முன்னாடி. என்ன அக்காவும் தங்கச்சியும் எப்ப பார்த்தாலும் சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க, இதான் பொழப்பா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு நம்ம anu வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி லாவண்யா கிட்ட பேச ஆரம்பிச்சுட்டாங்க. லாவண்யாவால இதை தாங்கிக்கவே முடியல. நானும் இந்த ஆபீஸ்ல ஒரு பார்ட்னர் தான், நான் ஒன்றும் இங்க வேலை பார்க்குறவன் இல்லை, அதனால எனக்கும் இங்க உரிய மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி லாவண்யா anu கிட்ட வம்பிழுக்கிறாங்க. நம்ம அணுவும் பதிலுக்கு பதில் சொன்னது மட்டும் இல்லாம, இதுக்கப்புறம் raghav பின்னாடிலாம் நீங்க சுத்தக்கூடாது, ஏன்னா raghav இப்ப என் தங்கச்சியோட வீட்டுக்காரர் ஆயிட்டாரு, அதனால raghav கிட்ட பார்த்து நடந்துக்குங்க அப்படின்னு நம்ம anu லாவண்யாவே ஒரு போடு போட்டுறாங்க ஆபீஸ்லயே வந்து. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அபியை தான் காமிக்கிறாங்க. நைட்டு தூங்கும் பொழுது raghav ஏந்திரிச்சு நமக்கு ஃபர்ஸ்டா அவரு தான் விஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி abi ரொம்பவுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா raghav என்னடானா பெட்ல புரண்டு புரண்டு தூக்குறாப்புல. ஆனா abi வந்து ராகவை எழுப்புறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்றாங்க. கடைசியா தண்ணியை கையில ஊத்தி மூஞ்சிலேயே ஊதி விட்டுறாங்க. ராகவும் ஏந்திரிச்சிடுறாரு. ஏந்திரிச்ச raghav வந்து அபிக்கு விஷ் பண்ணாம திருப்பியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா கரெக்டா 12 மணி ஆன உடனே அபியோட அப்பா அம்மா அத்தை ஃபோன் பண்ணி அபிக்கு ஃபர்ஸ்டா விஷ் பண்ணிடுறாங்க. நம்ம abi raghav தான் விஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனா அது நடக்கல. அதே டைம்ல அவங்க raghav கிட்டையும் ஃபோன்ல பேசுறாங்க. ஆனா அப்பா கூட நம்ம raghav வந்து அபியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாப்லயே ஒழிஞ்சு விஷ் பண்ணவே மாட்டேங்கிறாரு. அதுக்குள்ள கதவை தட்டுற சவுண்டு கேக்குது. என்னடான்னு பார்த்தா நம்ம ஆகாஷ் தான். கீழே வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு போயிட்டு கீழே கேக் அந்த டைம்ல கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்றாங்க அபியோட பிறந்த நாளை. ஸோ பிறந்த நாளுக்கு வந்து கேக்கு வெட்டி abi எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. நம்ம ராகவுக்கு ஊட்டி விட போறாங்க abi. ஆனா raghav வந்து அதை கையால வாங்கி சாப்பிட்றாரு. நம்ம அபிக்கு ஒரே ஃபீலிங் ஆயிடுது. இன்னைய எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.